இதுதான் பிராய் மரம். இதை பராய் மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வலிமையான மரங்களுக்கு உதாரணமாக சொல்லப்பட்ட ஒரு மிக வலிமையான ஒரு மரம் இது. இதில் நிறைய சின்ன சின்னதாக முடிச்சுகள் இருக்கும், கண்டு கண்டாக இருக்கும், கணுக்கள் இருக்கும். அதெல்லாம் நல்ல வலிமையாக இருக்கும். பார்க்கறதுக்கு தொட்டு பார்த்தோம்னா ஒரு பாறை மாதிரி இருக்கும், அசைக்க முடியாத ஒரு பாறை மாதிரி இருக்கும். அவ்வளோ வலிமையான ஒரு மரம். எந்த அளவுக்கு இது வலிமை அதிகம்னா, நம்மளோட முன்னோர்கள் சொல் வழக்கில் நம்மளோட மனசு பராய் மரத்தோட கணுக்கள் மாதிரி வலிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்கவாசகர் ஒரு பாட்டில் கூட வன்பராய் முருடுக்கும் என் சிந்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வன்மையான பராய் மரத்தோட முருடு, முருடுனா அந்த கணுக்களை ஒத்தது என் சிந்தை, என் மனசு அப்படின்னு பாடியிருக்காரு. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு மரம் அது. ஒரு காலத்தில் நம்ம தமிழகம் முழுக்க இந்த மரங்கள் நிறைஞ்சிருந்துச்சு. குறிப்பாக திருச்சிராப்பள்ளியில் திருப்பராய்த்துறை அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. பேர்லேயே இருக்குது பாருங்கள், திருப்பராய்த்துறை அப்படின்னு. ஏன்னா பராய் மரங்கள் நிறைந்த துறை அப்படின்றதுனால திருப்பராய்த்துறைன்னு பேர். அங்கே உள்ள ஒரு கோயிலில் இப்பயுமே ஸ்தலவிருட்ச மரமாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஊரில் இது நிறைஞ்சு இருந்துச்சு. எங்கள் ஊர்லேயுமே இது நிறைய இருந்துச்சு. இப்போ இதை பார்க்கணும்னா தேடி ஏதாவது காட்டு பகுதிக்குள்ளே போய் நிறைய மரங்களை விளக்கிட்டு உள்ளே பூந்து தேடினா மட்டும் தான் இது கிடைக்குது. இதில் இப்போ நிறைய பூக்கள் வச்சிருக்கு. இது பூ பூக்கிற சீசன். இதில் சின்னதாக ஒரு கனியும் வைக்கும், ஒரு பழமும் வைக்கும். அது எப்படி இருக்கும்னா, பார்க்குறதுக்கு சோளத்துலேருந்து ஒரே ஒரு பீஸை மட்டும் உருவி எடுத்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். குருவி பழம் அப்படின்னு நாங்கள் சின்ன வயசில் சொல்லுவோம். ஏன்னா குருவி அதை சாப்பிட்றதுக்காகவே இந்த மரத்தை நோக்கி வரும். குட்டி குட்டியாக இருக்கும் அந்த பழம். அதை பறித்து சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி இனிப்பு சுவையோட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். மஞ்சள் நிறத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல சுவைமிக்க பழம் அது. இப்போ நான் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக பூ தான் பூத்துருக்கு. இந்த பூக்கள்லாம் திரும்ப கனியாக மாறுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மாதம் எடுக்கும். மரம் மட்டும் இல்லை, இலை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். ஏதோ ஒரு கடினமான பேப்பர் மாதிரி இருக்கும். முறிச்சா முறியுது பார்த்தீங்களா? இலையே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், கிளையும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த பிராய் மரம் சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்ததும் கூட. இந்த இலை கிள்ளினோம்னா ஒரு பால் வரும். அந்த பாலை புண்களுக்கு போடலாம், பித்த வெடிப்புக்கு போடலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த இலையிலேருந்து எடுக்கப்படுற சில கெமிக்கல்ஸ் புற்றுநோயை, ரத்த புற்றுநோயெல்லாம் குணப்படுத்துறதுக்கு பயன்படுது அப்படின்றது சயின்டிஃபிக் ப்ரூவன். அதனால் பொதுவாக எல்லாமே புற்றுநோய் குணப்படுத்தும் புற்றுநோய் குணப்படுத்தும்னு சொல்கிற மாதிரி இல்லாமல் இது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு புற்றுநோய் குணப்படுத்துதுன்னு. இதில் நிறைய கெமிக்கல்ஸ் இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறது புற்றுநோய் குணப்படுத்துதுன்னு ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி சின்ன வயசில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த இலையை எடுத்து கிள்ளி பாலில் போட்டோம்னா எப்படி பாலை தயிராக்கிறது, கொஞ்சோண்டு தயிர் அதில் சேர்த்தோம்னா தயிர் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த இலையை கிள்ளி த பாலில் போட்டோம்னா ஒரு சில மணி நேரங்கள் கழித்து அந்த பால் தயிராக மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நான் முயற்சி பண்ணதில்லை, முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.